அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு வந்து ஒரு அழகான பிளேஸ்ல இருக்கிறோம். எங்கன்னு பாத்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய ஆத்துக்கரை முனீஸ்வரன் கோவில். அது நம்ம ஈக்காட்டு தாங்கல்ல இந்த கோவில் இருக்குது. இந்த கோவில்ல தான் இன்னைக்கு ஃபுல்லா நாங்கள் ஷூட் பண்ணியிருக்கோம். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய ஜோதிடர் அதிசய மனிதர் முருகப்பெருமாள் சாருக்கு வந்துட்டு இங்கே தான் வந்து திருமணம் நடந்தது. ஸோ அந்த மாதிரியான ஒரு அற்புதமான கோவில் இது. குடியை நிறுத்தணும் அப்படின்னா இங்க வந்து கயிறு கட்டுறாங்க. அது போக வந்து தீமிதி விழா, அங்காள பரமேஸ்வரி கோவில் இருக்குது, முனீஸ்வரன் கோவில் இருக்குது, எல்லாமே இங்க இருக்குது. சென்னையில இருக்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி இந்த கோவிலுக்கு வாங்க. அதே மாதிரி வெளி மாவட்டங்கள் இருக்கிறவங்களும் சரி இங்க வந்தீங்க, சென்னைக்கு வந்தீங்கன்னா இந்த கோவில் கண்டிப்பாக நீங்க வாங்க. முக்கியமாக வந்து நம்முடைய சப்ஸ்கிரைபர், வியூவர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து மிக மிகப்பெரிய ஒரு நன்றி. என்னன்னு கேட்டீங்கன்னா நிறைய வியூஸ் வருது, நிறைய சப்ஸ்கிரைபர். ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் எனக்கே வந்து 100 150 ஃபோன் கால்ஸ் வருது. எனக்கே எப்படி வருது அப்படின்னா நம்முடைய முருகப்பெருமாள் அவங்களுடைய மனைவிக்கு எவ்வளவு கால்ஸ் வரும்ன்றதை பாருங்க. நிஜமாவே அட்டன் பண்ண முடியலைங்க, பெருமைக்காக நான் சொல்லல, நிஜமாவே வந்து ஃபோன் கால்ஸ் வந்து அட்டன் பண்ண முடியல. குறிப்பாக நம்ம போட்ட அந்த 28வது பார்ட் வந்துட்டு இன்னைக்கு வந்துட்டு 90,000க்கு மேல போயிட்டு 1 லட்சத்தை வந்து ரீச் பண்ற அளவுக்கு இருக்குன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் வந்து வியூவர்ஸான நீங்க மட்டும்தான். சப்ஸ்கிரைப் பண்ண அனைவருக்கும் மிக்க நன்றி. ஸோ இந்த மாதிரி வீடியோ போவதுக்கான காரணம் என்ன, நான் சொல்லியிருப்பேன் அதுல எனக்கு வந்து பளிச்சுது அவங்க சொன்னது அப்படின்னு. அதுதான் உண்மைங்க. நிறைய பேர் வந்து நிறைய விமர்சனங்கள்லாம் போடுறாங்க, அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. நேற்று ஆவடியில இருந்து பார்த்திபன் ஒருத்தர் வந்து எனக்கு கால் பண்ணி ரொம்ப நேரம் பேசினாரு. மேடம் ரொம்ப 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 நன்றி உங்களுக்கு, நீங்க இந்த மாதிரியான ஒரு சேனல்ல வந்து முருகப்பெருமாள் அறிமுகப்படுத்தலை அப்படின்னா நான் வந்து பார்த்திருக்க மாட்டேன். விமர்சனம் பண்ற மாதிரி எல்லாம் அவர் கிடையாதுங்க. சூப்பரான மனுஷன், தங்கமான மனுஷன். 1000 ரூபாய் 2000 ரூபாய் அந்த மாதிரிலாம் வாங்குற ஆள் கிடையாதுங்க. அவரை நேர்ல வந்து பார்த்தவங்களுக்கு நிச்சயமாக தெரியும் அப்படின்னு பேசினாங்க. அப்புறம் சேட்பட்டுல இருந்து ஒரு அம்மா பேசினாங்க. நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி வாழ்த்து சொல்றாங்க, என்னை வந்து ஆசீர்வாதம் பண்றாங்க, நீ ரொம்ப நல்லா இருக்கணுமா அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எனக்கே எப்படி இருக்கு அப்படின்னா முருகப்பெருமாளுடைய அந்த நம்ம கொடுத்தோம் இல்லையா, ஜோதிடர்களை அலற விட்ட அப்படின்ற ஒரு தலைப்பு, அதிசய மனிதர் அப்படின்ற தலைப்பு வந்து எந்த அளவுக்கு ஒரு அப்பட்டமான உண்மை அப்படின்றத வந்து நீங்க தான் ப்ரூவ் பண்ணிருக்கீங்க. ஸோ ரொம்ப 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 நன்றி, மறுபடியும் மிக்க நன்றி. உங்க சார்பா வந்து சில கேள்விகள் வந்து நான் வந்து நம்முடைய அதிசய மனிதர் ஜோதிடர் அம்மன் கொண்டாடி முக்கியமாக அதை நான் சொல்லி ஆகணும். அவங்ககிட்ட வந்து சில கேள்விகள் வந்து நான் முன்வைக்கிறேன். வணக்கம்.
வணக்கம்.
ரொம்ப ரொம்ப
போல ரொம்ப லென்த்தா போயிட்டு இருந்தது. சரி, ஒரு பேராகிராஃப் மாதிரி போகுது அப்படின்னு சொல்லி நிறுத்திட்டேன்.
ரொம்ப ரொம்ப நன்றி.
இல்ல, எனக்குமே நிறைய
ரொம்ப மகிழ்ச்சி இந்த இடத்துல உங்களை சந்திக்கிறதுல சோ ஏற்கனவே நீங்க சொன்னீங்க, நீங்க இந்த இடத்துல தான் எனக்கு திருமணம் நடந்தது அப்படின்னு.
ரொம்ப சந்தோஷம்.
அப்படி அதை நம்ம ஆரம்பிச்சிடலாமே.
திருமணம் நடந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறத விட நம்ம ஒரு சின்ன சின்ன விஷயத்துக்கும் தெய்வ அனுகூலம் வேணும். சின்ன சின்ன விஷயத்துக்கும் தெய்வ அனுகூலம் வேணும்னா, எங்க அம்மா அப்பா கல்யாணம் ஆகி ஒரு 5 வருடம் குழந்தை இல்லை அப்படிங்கும்போது திருச்செந்தூர் போகாத எங்க அப்பா அம்மாவுக்கு பாட்டி சொல்லி திருச்செந்தூருக்கு முதல் முறையா போகும்போது அங்க ஒரு குருஜி உனக்கு இந்த வருஷம் முதல்ல உனக்கு ஒரு குழந்தை தரிக்கும், அது பையன்தான் பிறக்கும், அவனுக்கு இந்த முருகன் பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதே மாசத்துல நான் தனிச்சு ஒரு வருஷத்துல பிறந்த உடனே முருகன்னு பேர் வச்சாங்க. எங்க அப்பா, எங்க அப்பாவுடைய தாத்தா பேரு, அவர் பெரிய சாமியாடி, அதையும் சேர்த்து வைப்பேன்னு முருக பெருமாள்னு வச்சாங்க. அப்போ முருகன் சொல்லி பிறந்ததுக்கு, முருகன் சொல்லி தனிச்சதுக்கு ஒரு வரலாறு. அதே மாதிரி நான் பிறந்த வீடு எதுன்னா, ஒரு சக்திங்கிற ஒரு ஆலயம் வச்சிருந்த இடத்துல, குடிசை வச்சிருந்த இடத்துல, அந்த சக்தி இருந்த இடத்துல நான் பிறந்தேன். அப்போ ஒரு அம்பாள் இருக்கிற இடத்துல பிறந்தது நான். அப்போ 3 வயசுல இருந்தே நல்லது கெட்டதுக்கு எங்கேயாவது போனா உடம்புல கொப்பளம் வரும். அதே மாதிரி சில விஷயங்களுக்கெல்லாம் ஆகாதுன்னு மாதிரி வச்சிருக்கோம். அதே மாதிரி சின்ன வயசுல இருந்தே உங்களுக்கு சாமி ஆடுற குடும்பம், சாமி ஆடுற பையன் வேற. அடுத்து உங்களுக்கு வந்து எங்க தான் போனாலும் இது வரைக்கும் குழந்தை படிப்பு இதாகி போச்சு. இதுக்கப்புறம் நான் போன இடங்கள்ல ஒரு இடத்துல வந்து சின்ன பசங்கள்லாம் சேர்ந்து ஒரு கோயில் மாதிரி கட்டி அதுக்கு தீர்த்தம் எடுத்து தெய்வகுலம்னு ஒரு 8 வருஷம் எடுக்கும் போதெல்லாம் மழை பெய்யும். இன்னைக்கு அந்த கோயில் 15 நாள் திருவிழான்னு ஊரே கொண்டாடுது. பொள்ளாச்சியில மறுபடியும் கவுண்டனூர்னு ஒரு ஊர், அந்த ஊருக்கு பயங்கர பெரிய கோயில் ஆயிடுச்சு அந்த கோயில். நாங்கள் சின்னதாக ஆரம்பிச்சு. அதே மாதிரி நான் இருக்கிற வீட்டுக்குள்ள அம்மன் இருக்கு. நான் கல்யாணம் பண்ணினது அதே மாதிரி ஒரு அம்மன் காளி கோயில்ல. இதே காளி கோயில்ல எனக்கு கல்யாணம். அது எப்படி நடக்குதுன்னா, ஒரு பெண் போலீஸ், எனக்கு எங்க அக்கா வந்து ஒரு போலீஸ் தலைமையில, மச்சான் வந்து டிஐஜி. அதே மாதிரி இந்த கோயிலுக்கு இந்த தீயணைப்புன்னு சொல்றீங்களா, தீமிதி திருவிழா, இதுக்கு அவங்க பர்மிஷன் வாங்கி கொடுக்கறதே அவங்க தான். அப்போ மச்சான் ஐஜி ரேங்க், அப்போ தீயணைப்பு துறையில தான் அவங்க இருக்காங்க இன்ஸ்பெக்டர். இந்த மாதிரி ஒரு போலீஸ் தலைமையிலையும் ஒரு இறைவன். அப்போ வீட்டில் இருந்து நாங்கள் வீட்டில் இருந்து மாலை வந்து ஆர்டர் கொடுத்து எல்லா தட்டையும் எடுத்துட்டு வரோம். அப்போ வீட்டில இருந்து எடுத்துட்டு வர்ற தட்டை கடைசியில மாலையை மட்டும் விட்டுட்டு வந்துட்டாங்க எங்க வீட்டு கோயில்லயே. கடைசியில எனக்கு மாலை எங்க கிடைச்சுன்னா அம்மன் கழுத்துல இருந்து தான் மாலை கிடைச்சது. அது என்ன சொன்னாங்கன்னா, புதுசா வாங்கி தான் போடணும், உங்களுக்கு அம்மன் கழுத்துல இருந்தே போடுறோன்னு போட்டாங்க. அப்போ இங்க ஒரு மாலை, அதுக்கப்புறம் வீட்டில் போய் ஒரு மாலை மாத்திக்கிட்டோம். இதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு எனக்கு வந்து கன்சீவ் ஆகுது என் மனைவி. மனைவி கன்சீவ் ஆகும் போதே என்ன சொல்றாங்கன்னா, உனக்காக நான் மறுபடியும் பிறந்து வந்திருக்கேன்டா, என் பெயர் முத்தாரம்மன், அம்மன் பெயரை சொல்லிடுச்சு. அப்போ பெண் குழந்தையே பிறக்குது. கருவுல இருக்கும்போதே பேர் வச்சுட்டோங்கிறதா யாரும் சொன்னா நம்ப மாட்டான். எங்க வீட்டுல எல்லாருமே அவ்வளவுதான். அவளுக்கு மட்டும் ஒரு 4-5 பேர் வாய்க்கு வந்த பேர். நான் ஒரு பேர், என் மனைவி ஒரு பேர், ஆனா ஒரிஜினல் பேர் வேற. ஆனா அத்தனை பேரும் சாமி பேரை சொல்லி தான் கூப்பிடுவேன். பிறந்த குழந்தைக்கு இன்னைக்கும் சடமுடி. என் குழந்தைக்கு இன்னும் மொட்டை போடலை, அவ பிறந்த முடி சடை. இப்போ ரெண்டாவது மறுபடியும் அவங்க கன்சீவா இருக்காங்க, அதனால அதுவும் மொட்டை போட முடியல. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி காட்சி கொடு. அப்போ குழந்தையும் தெய்வமா பிறப்பேன்னு சொல்லி கொடுத்து இப்படி எனக்கு தெய்வ வரலாறுங்கிறது. அதனால நான் வாக்கு சொல்ற இடத்துலயும் காட்சி கொடுத்த அம்மனை தான் வச்சிருக்கேன். ஆக மொத்தம் நான் பிறப்புல இருந்து இப்ப இருக்கிற இடம் வரைக்கும் தெய்வத்துக்கூடயே நான் டிராவல் பண்றேங்கிறத விட என்னை வழிநடத்தி அவங்களே போயிட்டு இருக்காங்க. அதனால எனக்கு வாக்கு சொல்றதுங்கிறது பரம்பரையா வந்ததுங்கிறத விட தெய்வத்தை நம்பி நான் யாருக்கு என்ன சொன்னாலும் பழிக்கிறதுக்கு காரணம் இதுதான். இன்னைக்கு வரைக்கும் தெய்வம் என்னை ஊர், அதாவது எப்படி சொல்றேன்னா, கஷ்டப்பட்ட காலங்கள்ல எதெல்லாம் நடக்காதுன்னு சொல்லணும். 5 வயசு வரைக்கும் தம்பி, 10 வயசுக்கு மேல, அதாவது அண்ணன் தம்பிங்கிறது 5 வயசு வரைக்கும், 10 வயசுக்கு மேல பங்காளி பகையாளிமாங்க. எனக்கு கஷ்டப்பட்ட நேரங்களில் எனக்கு உதவுனது என் குடும்பம், என் தம்பி, அதாவது என் சொந்த பந்தம் தான் எனக்கு அந்த அளவுக்கு உதவுச்சு. அப்ப என் கஷ்டப்பட்ட நேரங்களை உதவுதுன்னா என்னுடைய குலம் சார்ந்த தெய்வத்தை நான் வணங்குறேன். இப்ப நிறைய பேருக்கு நான் பூர்வீகம் சொல்றேன், என்னை தேடி வர்றவங்களுக்கு இப்பெல்லாம் ஒரு நாளைக்கு இத்தனை பேர் வர்றாங்கன்னா அவங்க அப்பாவுடைய அப்பா அம்மா, அம்மாவுடைய அப்பா அம்மா, தாத்தா பாட்டி பிறந்த ஊர்ல உள்ள சாமியை வணங்குங்கன்னு சொல்றேன். உன் குலசாமி, இதெல்லாம் இஷ்ட தெய்வம். இந்த குலசாமியினுடைய அனுசரணை இல்லைன்னா இஷ்ட தெய்வம் வராது. நீங்க எனக்கு ஒரு பழக்கம், எனக்காக உதவி செய்வீங்க, ஆனா எங்க அப்பா அம்மா தடுக்கும்போது உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. அதாவது சாமியே வரம் கொடுத்தாலும் பூசாரி வரம் கொடுக்க மாட்டானா? நீ பூசாரியை நம்பியே வாழ்க்கையை நடத்துற, அங்க சாமியே வரம் கொடுக்கல. அப்போ எனக்கு கஷ்டப்பட்ட நேரத்துல இந்த தாத்தா பாட்டி வழிக்கு போக சொன்னா அதே மாதிரி நான் அவங்கள, நான் எந்த வழியில ஜெயிச்சேனோ அந்த வழியை நான் அவங்களுக்கு கொடுக்குறேன். அப்ப நீ அந்த வழியில உள்ள தெய்வத்துக்கு போனா, ஐயா எனக்கு எங்க தாத்தா பாட்டி பிறந்த ஊரே தெரியாது, ஈஸியான ஒரு பரிகாரம் சொல்லுங்க. எப்படி எனக்கு ஒரு ஈஸியான ஒரு பரிகாரம் சொல்லுங்க. ஏ இது கடமைடா பரிகாரம். இவங்க எப்படின்னா, அதாவது இது என்னுடைய இஷ்ட தெய்வம். இங்கேயுமே முத்தாரம்மனுக்கு வந்து மேலே வந்து சிலை வடிச்சிருக்காங்க. என் வீட்டில் கௌமாரி அம்மன் சப்தகன்னி இருக்குன்னா இதே அங்காள பரமேஸ்வரி காளி கோயிலில் வந்து மேலே வந்து கௌமாரி அம்மன் அந்த சப்தகன்னிகளை வேற வச்சிருக்காங்க. இதே நான் மேல்மலையனூருக்கு ஒரே ஒரு தடவை போனேன். மேல்மலையனூருக்கு நான் போகும்போது எந்த அர்ச்சனை தட்டு வாங்கல, எதுவும் பண்ணலை. அந்த கோயிலுக்கு கியூவில் நின்று போகும்போது அவ்வளோ கூட்டம். கருவறை கிட்ட போகும்போது கீழே ஒரு 100 ரூபா கிடக்குது. அந்த 100 ரூபாய் எடுத்துட்டு நிமிர்ந்தா இந்த அளவுக்கு ஒரு சதுரம் மாதிரி வச்சிருக்கான் அந்த சாமியை பாக்குறதுக்கு. 100 ரூபாய் எடுத்துட்டு இப்படி எட்டி பார்க்க உள்ள இருந்து அர்ச்சனை தட்டை கையில கொடுத்துட்டான். சார் எந்த இல்லை நீ போ அப்படிங்கிறான். எனக்கு அம்பாள் கொடுக்க தான் செய்தே தவிர வாங்கலைங்க. தெய்வம் கொடுக்கணும்னு நினைச்சா எவனுக்கு வேணாலும் கொடுக்கும். ஆனா அதுக்கு உன் குலம் தெரியணும். நீ கரெக்டா போனீன்னா உன் பிரச்சனை, உனக்கு என்ன பிரச்சனை, குழந்தை இல்லையா, உனக்கு செல்வம் இல்லையா, சொத்து பிரச்சனையா, நோய் பிரச்சனை, உனக்கு என்ன தீரணும், வித்தின் செகண்ட்ல முடிக்கிறதுக்கு வழியை காட்டிடலாம். நான் வந்து உனக்கு போறதுக்கு கொடையை கொடுத்து நீ பாதுகாப்பா போன்னு சொன்னா நான் கொடைக்குள்ளேயே வாழ்வேங்கிறேன். இஷ்ட தெய்வங்கிறது வந்து கொடை மாதிரி, குலதெய்வங்கிறது நம்ம இருக்கிற குகை மாதிரி. மழையே பெஞ்சாலும் வீடு சாயும், குகை சாயாது. இப்போ குலதெய்வம் அவ்வளவு பவர். அப்போ அதுக்கு தான் அந்த 8 வழி 8 வழி 8 வழி நான் உணர்த்திக்கிட்டே இருந்தேன். இதை புரிஞ்சுக்கிட்டவங்க எல்லாம் ரொம்ப சூப்பர். வெறும் பரிகாரம் இன்னைக்கு இருக்கிற மக்கள் ஒரு இந்த ராசிக்கு இந்த கோயில் பரிகாரம், இந்த ராசிக்கு இந்த தெய்வத்தை வணங்கணும், இது இஷ்ட தெய்வம், இது இஷ்ட பரிகாரம், இவ்வளவுதாங்க. உண்மையான குலதெய்வம் யாருக்குமே தெரியல. 90% மக்களுக்கு பூர்வீகம் தெரியலங்க. வாழ வந்த இடத்துல தங்கிட்டான், ரொம்ப நாள் தங்கிட்டான்.
அட்லீஸ்ட் பூர்வீகமா தேடணும் இல்லையா?
ம். ம்.
வேற எங்க இருக்கு? இப்போ ஒரு மரம் இருக்கு, மேல பூ பூக்கலை, காய் காய்க்கலை, சரியா வளரலைன்னா மருந்தும் உரமும் வேருக்கு தான் வைக்கணும்.
ம்.
அப்போ உன் பிரச்சனை எங்க இருந்து வரும்னா ஆதி முதல் அந்தம் வரை, இதுதான் கணக்கு.
ம்.
இந்த உலகம் தோன்றிய முதல் இன்று வரை கணக்கு, அதுதான் கணக்கு. அதே மாதிரி ஒரு நல்லது கெட்டதுங்கிறது உனக்கு ஆதியிலிருந்து வரும். அப்போ அது எந்த வழியிலிருந்து வருதுங்கிறத தடுக்கிறதுக்கு ஒரு அணை இருக்கு. நீ அதை அந்த இடத்துக்கு போனாதான் உனக்கு செயல்படும். இப்படி எனக்கு தெய்வத்தை இப்போ ஒருத்தங்க வர்றாங்கன்னா நான்லாம் ஜாதகங்கிறது உள்ள வருவேன், இந்த மாதிரி வாக்கு சொல்லுவேன்லாம் தெரியாது.
ம்.
ஆனா இன்னைக்கு வரைக்கும் எனக்கும் தெய்வத்துக்கு உண்டான உடன்பாடு பிரியவே இல்லை. இப்போ கல்யாணமே வந்து பாத்தீங்கன்னா மாப்பிள்ளையா நிற்கும் போதே இந்த இடத்துல கிடுகிடுன்னு ஆடிட்டு தான் நின்னேன். இங்க ரிஜிஸ்டர் பண்ணி அங்க வந்து கவர்மெண்ட் ரிஜிஸ்டர் பண்றதுக்கும் போலீஸ் பந்தோபஸ்து. இதெல்லாம் வந்து இறைவனே உங்களுக்கு பாதுகாப்பு. இங்க எல்லை காவல் தெய்வம்னா போலீஸும், இந்த போலீஸ் தலைமையிலே கல்யாணம் நடந்தது. எனக்கு இதெல்லாம் எப்படி சொல்றது, என் குழந்தைக்கு சடை போட்டது. நான் எங்க ஊர் கோயில்ல கிட்டத்தட்ட 30 வருஷமா கொதிக்கிற மஞ்சள் நீரை குளிச்சாலும், வருஷம் வருஷம் குளிச்சாலும் ஒரு சின்ன ஒரு குறைபாடு கூட இல்லாம இருக்கிறதுக்கும், அப்போ என்னை வழி நடத்துறது அவங்க தானே.
ம்.
சொல்றாங்க, நம்ம தலைமுடி நம்மளை கேட்டு உதிர்றது இல்லை, கேட்டா தாத்தாஜின்னு.
ம்.
ஒரு நம்ம உடம்புக்கு நோய் நம்மளை கேட்டு வர்றதில்லை, போனாலும் நம்மளை கேட்டு போறதில்லை. நான் ஸ்கேன் எடுத்தேன், ஆனா அதுல ஒண்ணுமே தெரியல, ஆனா வயிறு வலி தீரல.
ம்.
அப்ப ஏன் தெய்வத்து மேல இன்னைக்கும் பக்தி குறையலன்னா ஏதோ ஒரு மிராக்கிள் இருக்குல்ல.
கண்டிப்பா.
டாக்டரே கடைசியில என்ன சொல்லிடுறாருன்னா, காட் is great, எல்லாம் எங்க கையில இல்லைங்க, இதுக்கு மேல கடவுள் கையில.
ம். ம்.
ஏதோ ஒரு சக்தி இருக்குன்னு நீ நம்புற, ஏன் அது உன் குடும்பத்துல இருக்குன்னு நம்ப மாட்டேங்கிற?
ம். சூப்பர்.
தன்னுடைய வீட்டை விடவ அன்னையும் பிதாவும் முன்னேறி தெய்வங்கிறது ஆதி வாக்கு, மூல வாக்கு, சத்திய வாக்கு. இந்த சத்தியத்தை விடவா உனக்கு மிகப்பெரிய விஷயம் நடந்துற போது, முதல்ல பெத்த தாய் தகப்பனுக்கு பாத பூஜை பண்றதா என்னுடைய முதல் பரிகாரம்.
ம்.
கல்யாணம் ஆனவனுக்கு மாமனார் மாமியாருக்கும் பாத பூஜை பண்ணணும். என்ன சொல்றான்னா, எனக்கு அவங்க பேசுறது இல்லை, பெத்த அப்பா பேசுறது இல்லை, அம்மா பேசுறது, நீ இறங்கி போ, இறங்கி போனாலும் பேச மாட்டாங்க. அப்போ அதுக்கு ஒரு வழி இருக்கும், அதை நான் சொல்றேன், நீ செய். என்னுடைய வழிபாட்டு முறை பூர்வீகம் சார்ந்து இருக்கு. பூர்வீகம் 90 பேத்துக்கு தெரியல. இந்த பூர்வீகத்தை தெரிஞ்சவனுக்கு இந்த ஜாதகத்துக்கு நாம வந்து அடுத்த டாபிக்கை பேசிடலாம். இந்த ஆன்மீகம் அப்படின்னாலே உங்களுக்கு நீ எந்த ராசியில பிறந்தா எந்த சாமியை கும்பிடணும், அது எப்படி? குலசாமிங்கிறது லக்னம்.
ம்.
அப்ப லக்னத்துக்கு பலன் கிடையாது. மேச ராசியில நீ பிறந்தியா எல்லை காவல் தெய்வம் கும்பிடு. அது எந்த எல்லை காவல் தெய்வமா இருந்தாலும் சரி, எல்லை காவல் தெய்வம் கருப்பசாமி, ஐயனார், முனீஸ்வரன், மதுரை வீரன், இந்த மாதிரி சாமியை கும்பிடு. ரிஷப ராசியில பிறந்தியா, ரிஷப ராசியில பிறந்தவங்க வந்து நேரா கடற்கரை சம்பந்தப்பட்ட சாமி, அதாவது கடற்கரை சம்பந்தப்பட்ட சாமி இல்லை அப்படின்னு சொன்னா உனக்கு வந்து மலை, இந்த திருவண்ணாமலைன்னு சொல்லுவாங்க இல்லையா, சந்திரன் வந்து பௌர்ணமி, சந்திரன் அந்த இடத்துல உச்சம்.
ம். ஓ. ம்.
அப்போ நீ மலை சார்ந்த கோயில்களுக்கெல்லாம் போகலாம். ஏன்னா சந்திரன் வீட்டுல செவ்வாய் நீச்சம் இருக்கும். நீ திருவண்ணாமலை இந்த மாதிரி மலை சார்ந்த கோயில்களுக்கு போகலாம். அதாவது இப்ப என்ன வந்து நான் இங்க வரேன் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு ராசிக்காரனுக்கும் ஒரு தெய்வத்தை ரொம்ப பிடிக்கும். ஒருத்தர் ஆஞ்சநேயரை கும்பிடுவான், ஒருத்தர் அந்த சாமி. அப்போ உன்னை அந்த ராசிக்கு தகுந்த தெய்வம் உன்னை ஈர்க்கும். அந்த ஈர்ப்புடைய தெய்வத்தை முழுசா பற்றிக்க, ஒவ்வொரு சாமியா தேடாத. அப்போ மிதுன ராசி, அப்ப மிதுன ராசியில பிறந்தவனுக்கு வந்து அது காற்று ராசின்னு சொல்லுவான். வாயு புத்திரன் ஆஞ்சநேயர். நீ மிதுன ராசியில பிறந்திருந்தீனாலே உன் வீட்டுக்கிட்ட பிள்ளையார் கோயில், ஆஞ்சநேயர் கோயில் வந்துடும்.
ம் ம்
அப்ப அதே மாதிரி நீ கடக ராசி, கடக ராசியில இருக்கிறவன் திருச்செந்தூர்.
ம்
அப்போ ஒவ்வொருத்தனும் இந்த கடல் சார்ந்த, இப்ப சென்னையில இருக்கிறவன் கந்தகோட்டம் போகலாம்.
போகலாம்.
அப்படி இல்லைன்னா அது சார்ந்த ஏதோ ஒரு அம்மனோ உனக்கு அந்த ஈர்ப்பை கொடுத்துருக்கும். நீ அந்த தெய்வத்தை கைவிடாம வழிபட்டாலே வரக்கூடிய துன்பம் நிக்கிதான்ங்கிறத விட அதுல இருந்து உன்னை காக்கும்.
ம்
ஏன்னா ஜாதகத்துல என்ன சொல்லிடுறான், உனக்கு வர்ற துன்பத்தை தடுக்க முடியாதுங்கிறான்ல, விதியை ஜெயிக்க முடியாதுங்கிறல்ல, உன் விதி அது ஜெயிக்கும்.
ம் ம்
இன்னைக்கும் பக்தி குறையாதுங்க. எங்க நெருப்புல நடக்கிறான்னு சொல்றது இல்லை, அருவாள்ல ஏறி ஆடுறான் வெட்டுறது இல்லை.
ம்
அதே மாதிரி உங்களுக்கு இந்த அழகு குத்துறான், ரெண்டு வெறும் திருநீரை வச்சா ஆறிடுது.
அழகு குத்துறாங்களே. ம்
மற்றவனுக்கு நீங்க ஒரு காது குத்தணும்னு சும்மா குத்துனாலே ரத்தம் வந்துடும். ஒரு குண்டூசி குத்துனா ரத்தம் நிக்காது.
ம் ஒரு மாசம் ஆகும் மாறுறதுக்கு.
ஆனா உனக்கு இது எல்லாமே மிராக்கள். அப்போ உன்னை மீறின சக்தி அதுவும் ஆலயத்துல தான் இருக்கு. நான் அதன் கூடவே டிராவல் பண்றேன். என்னால உனக்கு தீர்வு வரணும்னு விதி இருந்தா இதை மாற்ற முடியாது. இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கும். இப்ப கடக ராசி, இப்ப சிம்ம ராசிக்காரனுக்கு நீ முருகனை நல்லா கும்பிடலாம், சிவனையும் கும்பிடலாம். அதே மாதிரி நீ கன்னி ராசிக்காரனா பெருமாள் தான் அங்க உச்சம்னு சொல்லுவான். ஆனா அங்க சுக்கிரன் நீச்சம். அப்போ நீ என்ன பண்ணணும்னா உனக்கு பெண் தெய்வம், நீ வந்து கன்னி ராசியில பிறந்துட்டீங்கன்னா அங்காள பரமேஸ்வரிக்கு கண்டிப்பா கன்னி ராசிக்காரன் காளி சம்பந்தப்பட்ட தெய்வத்தை வணங்குவான். இந்த அங்காள பரமேஸ்வரி, கருமாரி.
ம்
ஏன்னா கருமாரி அம்மன் கழுத்தை பரசுராமன் வெட்டுவார்.
ம் ம்
அப்போ ராமனுக்கும் கருமாரிக்கும் ஒரு பெண்ணுக்கும் ஆணுக்கும் தொடர்பு. அப்போ அங்க குறை, அப்போ கடன் எதிரி கோர்ட்டு கேஸ் அந்த கன்னி நிர்ணயிக்கும்.
ம்
அப்போ கருமாரியை கும்புறவன் கன்னி ராசிக்காரன் சூப்பரா இருப்பான். இப்படி ஒவ்வொரு ராசிக்கும் அந்தந்த தெய்வம் அவனை ஈர்க்கும்.
ம்
அதை இறுக புடிச்சுக்க. ஆனா உன் குலதெய்வத்தை மறந்துடாத.
குலதெய்வத்தை விட்டுறத.
ஒவ்வொரு குடும்பத்துக்கும் எதுக்கு 8 வழியோட நிறுத்தினேன்னா, ஒரு தலைமுறைக்கே நம்ம அப்பா இருக்கும்போது தலை இருக்கும்போது வாழாடக்கூடாதும்மா. இப்ப எங்க அப்பா அம்மா இருக்காங்க. இப்ப எங்க அப்பா அம்மாவுக்கு அப்பா அம்மா இருந்தாங்கன்னா இன்னும் அதுக்கு நான் மேல போகணும்.
ம் ம்
இப்ப நிறைய பேருக்கு அப்பா அம்மாவே இல்லைங்கிறவன் அப்பாவுடைய அப்பா அம்மா, அம்மாவுடைய அப்பா அம்மா 4 பேர். எப்படியும் கல்யாணம் ஆயிருந்ததுன்னா மாமனாருடைய அப்பா அம்மா, மாமியாருடைய அப்பா 8 வந்துடும். இப்போ ஒரு தலைமுறைக்கே 8ன்னா 7 தலைமுறைக்கு, 2 தலைமுறைக்கு 16, 7 தலைமுறைக்கு கிட்டத்தட்ட 512 குடும்பம் வரும்.
பா.
நீ 7 தலைமுறைலாம் ஃபாலோ பண்ண வேண்டாம். அட்லீஸ்ட் 3 தலைமுறைங்கிறது செய்ய வேண்டிய கடமை. நம்ம 3ஐயும் பண்ண முடியாது. 32 குடும்பம்.
ம்
அட்லீஸ்ட் 8ஐயாவது ஃபாலோ பண்ணுங்கிற இந்த 8 வழிய அதுவே முடியலன்ட்டாங்க.
ம் ம்
எனக்கு ஈஸியான பரிகாரம் சொல்லுங்க.
ம்
ஏம்மா 2 பிள்ளை வாழ்க்கை கெட்டு போச்சு அவங்களுக்கு. 2 பிள்ளை வாழ்க்கை கேள்விக்குறிங்க.
அவ்வளவு பொருத்தம் பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க விவாகரத்து.
ம் ம்
ஆனா இந்த 4 வழிக்கு போங்கம்மானா இதை நான் எங்க போய் தேடுறது? எங்க அப்பா காலத்திலே நாங்க இங்க வந்து செட் ஆயிட்டோம். அவங்க அப்பாவை நான் யார்கிட்ட கேட்கறது? ஏன்னா அப்பா அம்மா இல்லை.
இல்லை.
அப்பாவுக்கு அப்பா அம்மா தான் தாத்தா பாட்டி. இப்ப பிரச்சனை என்னன்னா, அப்ப அப்பா கூட பிறந்தவன், அப்பா ஸ்டேஜில் கூட பிறந்தவன் யாராவது இல்ல அண்ணன் தம்பி பசங்க, அப்படி புடிச்சினா தேடினால், இதுக்கு கர்த்தர் வசனம் சொல்றேன், தேடுங்கள் கிடைக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கிடைக்கும் என்றார்.
ம் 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 ம்
இது கர்த்தரின் வசனம். ஆனா எழுதியவன் உயர்ந்த மனிதனின் வசனம்.
ம்
அப்ப நாம எந்த விஷயத்தை தேடினாலும் நமக்குள்ளதான் அந்த இறைவன் இருக்கான். உன் குலதெய்வம் உனக்குள்ளதான் இருக்கும். நீ தேடும் போதே உன்னை வழிகாட்டி கூட்டிட்டு போயிடும். நீ தேடுறதுக்கு முன்னாடி எப்படி காட்டும்?
ம்
இவன் எந்த அளவுக்கு காட்டுறான்? ஏற்கனவே சொல்லுவான், இறைவன் சோதிப்பவனை கைவிடுவதில்லை.
ம்
எப்படி கெட்டவங்களுக்கு தான் கொடுப்பானா? அப்படிலாம் கிடையாது. கெட்டவங்களுக்கு கொடுத்தாலும் அதை அனுபவிக்க 1000 நீ வந்து 1 லட்ச ரூபா சம்பாதிச்சு அது வீணாகி அனுபவிக்க முடியாம போறதை விட 1000 ரூபாய் சம்பாதிச்சு நீ அதை அனுபவிக்கிறது தான் பெருமை.
ம் கண்டிப்பா.
1 கோடி ரூபாய் பணம் இருந்து நோய் நொடியோட இருக்கிறது வாழ்க்கை கிடையாது. 100 ரூபாய் பணம் இருந்து எந்த நோய் நொடியும் இல்லைங்கிறது தான் வாழ்க்கை. அப்போ இறைவன் ஒருபோதும் கெடுப்பதில்லை, கொடுப்பதற்கு அவன் காத்திருக்கிறான். நீ அதை வாங்குறதுக்கு தயாரா இருந்தா அந்த பிறப்பிடத்துக்கு போ. என்கிட்ட வந்து பிரச்சனை தீரணும்னு விதி இருக்கிறவன் நிச்சயமா என்னை தேடி வருவான். என்னால் அந்த வழிகாட்டுதல், அந்த உந்துதல் கண்டிப்பா கிடைக்கும். என் அன்னையின், அதாவது சொல்றேன்ல, நான் கொடுக்கக்கூடிய விபூதி அது அவங்க முன்னோர்களையும் அவங்க குலதெய்வத்தையும் நினைச்சுதான் கொடுப்பேனே தவிர நான் தான் தெய்வம்னு சொன்னதில்லை. வயதில் பெரியவர்கள் என்னை வாழ்த்தட்டும், வயதில் சிறியவர்கள் என்னை மதிக்கட்டும். என் பெற்றோர்களை நான் வணங்கிக் கொள்கிறேன், மற்றவர்கள் யாரும் என்னை வணங்க வேண்டியதில்லை. உங்கள் முன்னோர்கள் வழி வந்த குலதெய்வத்தை வணங்கி உங்கள் பிரச்சனையிலிருந்து நிரந்தர தீர்வு காண என்னால் முடிந்த ஒரு சிறு உதவி. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்களுடன்.
குறிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளை போட்ட 28வது பார்ட் வந்து இன்னைக்கு வந்து 1 lakh கிட்ட ரீச் ஆக போகுது. என்ன காரணம் முக்கியமாக?
நமக்கு ஒரே ஒரு விஷயம் தாங்க, ஒரே ஒரு விஷயம்தான்.
அதுக்கு பிறகு வந்து எல்லா வீடியோஸுமே வந்து ரீச். ம்
நீங்க வந்து ஒரு விஷயம் சொன்னீங்க, எனக்கு 3 நம்பர்ல சொன்னீங்க.
ம் ம் ம்
இதே மாதிரி நான் வர்றவங்களுக்கு சொல்லும் போதெல்லாம் என்ன பாராட்டிட்டு போயிட்டு,
ம்
உங்களுக்கு இந்த சன் டிவியினுடைய இதுல இருந்து கூட ஒருத்தர் வந்திருந்தார், ஒன்றும் சரியில்லாம, சார் உங்களுக்கு இதெல்லாம் சேனல் கிடையாது, நம்ம வேற சேனல்ல பண்ணுவோம் அப்படின்லாம் சொன்னார்.
ம் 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 ம்
சார் இதுவே நிறைய ஃபோன் எனக்கு இதா பேசி பேசி தொண்டை கட்டிடுச்சுங்க, முடியல, ரெஸ்ட் இல்லை, ஒய்ஃபுக்கு ரெஸ்ட் இல்லை, எனக்கு ரெஸ்ட் இல்லை.
ம் ம் ம்
ஆனா அவங்க பிரச்சனையை தீர்றதுக்கு அவங்க அலம் மோதுறாங்க. ஆனா என்னால தீர்க்கப்படணுங்கிற உலகம் பூரா ஆஸ்பத்திரி இருந்தாலும் மருத்துவம் கோயில போய் தீரணுங்கிறவனுக்கு தான் தீரும், ஸ்கேனுக்கு அடப்படாது.
ம் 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 ம்
இன்னைக்கும் தஞ்சை பெரிய அந்த தில்லை நடராஜர் கோவில்ல வந்து சேட்டலைட்டே வேலை செய்யலாம்னு சொல்லுவாங்க.
ம்
அதனுடைய கண்டுபிடிப்பு இன்னைக்கு பல ஆயிரம் வருஷமா அதையே தேடிட்டு தான் இருக்கேன். இந்த மாதிரி நமக்கு தேவையானது அவ்வளோ பெருசெல்லாம் கிடையாது. வாழ்க்கை ரொம்ப சின்னது, ரொம்ப அழகானது. அதுவும் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை. பறவைகளுக்கும் மிருகங்களுக்கும் தெரியும், தாம இறை தேடி போனா சாயந்தரம் வீடு திரும்பணும்னு. வாழ போன இடத்துல நிரந்தரமா தங்கிட்டு நான் இங்கேயே தங்கிட்டேன், எனக்கு எப்படி பூர்வீகம் போக முடியும்னா, தன்னை நிலை மறக்காத ஐந்தறிவு வரைக்கும் எந்த ஜீவராசியும் தன் நிலை மறக்கவில்லை, மாறவில்லை.
சூப்பர்.
மாறியது மனிதன் மட்டுமே. அதனால் மட்டும்தான் இவ்வளவு விளைவுகள். பூர்வீகத்தை மறந்தவன், புண்ணியத்தை இழந்தவன் எல்லா பிரச்சனைகளையும் அனுபவிக்க வேண்டியிருக்கும்.
நம்முடைய முருகப்பெருமாள் சார் பேசுனதை நீங்க பார்த்திருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. அடுத்த கண்டென்ட் வந்துட்டு அவங்க கிட்ட வரக்கூடிய பக்தர்களுக்கு எப்படி அந்த பிரச்சனையை வந்து தீர்க்கிறாங்க அப்படின்றது தான் அடுத்த கண்டென்ட் நாம எடுத்திருக்கோம். ஸோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.